ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. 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 ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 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 சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகாதேசிகாய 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 நம.
திருவடி ஞானம் சிவவாக்கு நிற்கும். திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும். திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருள் நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடார் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கல்லுளி சித்தர் திருவடிகள் போற்றி. கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கவுபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி. ஓம் காலங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி. ஓம் குரும்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவபாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சுரூபானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தமாரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்தரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டிச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பராசரிசி திருவடிகள் போற்றி.
ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிடிநாகேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்மமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மீர் முகமது திருவடிகள் போற்றி.
ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி.
ஓம் புண்ணாக்கீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புண்ணாகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலப்பீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் புனை கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தரிசி கணங்கள் திருவடிகள் போற்றி.
ஓம்
ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக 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 சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கருவூரார் போகநாதர்,
பாப்பான கருவூரார் போகநாதர்,
கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர்,
கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர்,
மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர்,
மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர்,
முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர்,
முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர்,
கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார்,
கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார்,
கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர்,
கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர்,
பாப்பான வாதத்திற்கு ஆதியான
பாப்பான வாதத்திற்கு ஆதியான
வாசமுனி கமலமுனி காப்புதானே.
வாசமுனி கமலமுனி காப்புதானே.
நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அவரவர் தம்முடைய தேவைகளை பிரச்சனைகளை ஆசான் திருவடிகளில் வேண்டுதலாக சமர்ப்பிக்க ஒரு நிமிடம்.
ஓம் அகத்தீசாய நம. சபையோர் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல பரம்பொருள் அருட்பெரும் ஜோதியானவர் மகான் சுப்பிரமணியருடைய நல்லாசியோடு நமது ஓங்காரக்குடில் கடவுள் தவ திரு திருமுருக ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவருடைய நல்லாசியோடு ஓங்காரக்குடிலிலே ஒவ்வொரு நாளும் அன்னதான பணியும் அதனைத் தொடர்ந்த மற்ற தர்ம பணிகளும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆசானுடைய பணியில் தம்மை முழுமையாக இணைத்துக் கொண்ட அன்பர் குவைத் ராமதாஸ் ஐயா அவர்கள் சற்று முன்பு சித்தர்கள் போற்றி.